அதுக்கு முன்னாடி பாட்டி காலத்துலலாம் நாங்கள்லாம் சீப்பு சீடை எப்படி பண்ணுவோன்னா, இந்த இந்த கையிலேயே நாங்கள் வந்து அதை திரட்டிடுவோம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு கட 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 கடன்னு நாங்கள் பண்ணிவிடுவோம் அந்த சீப்பு சீடை. இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா, புது சீப்பை வாங்கி அதில் மாவை வந்து தேவையான அளவு எடுத்து அப்படி தேய்ச்சி எடுத்துடுறீங்க. இது வந்து அதை விட இது ஈஸி. கட கட கடன்னு இப்படியே கையிலே அப்படி பண்ணி எடுத்துடலாம். ஆனால் ரொம்ப பேருக்கு வந்து இது வராது, வராதுன்னு இல்லை, முயற்சி பண்ணலை. அதனால் இது வந்து அதுவும் இல்லாமல் முயற்சி பண்ணுறதுக்கும் விரும்பலை இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற விமன்ஸ்லாம். இது வந்து அப்போல்லாம் சின்ன வயசில் இந்த சின்ன பசங்க எல்லாருமே இந்த தீபாவளி டைம் வந்ததுன்னா இந்த சுத்தூரம் அப்படி உட்காந்து கட கட கடன்னு இந்த மாதிரி பண்ணிவிடுவோம். ஒருத்தவங்க பொரிச்சிடுவாங்க, ஒருத்தவங்க இந்த மாதிரி செஞ்சிடுவாங்க. ஒரு நாலஞ்சு பேர் அப்படி கும்பலாக உட்காந்து இந்த மாதிரி நாங்கள் செஞ்சிடுவோம். இது பேர் சீப்பு சீடை. இதை செஞ்சுட்டு டக்குன்னு என்ன பண்ணுவோம், பொரிச்சிட்டு அந்த ஜீரா பாகில் போட்டு அப்படி எடுத்துடுவோம். இது வந்து ஆந்திராவில் வந்து இது இந்த மாதிரி பண்ணுறது வந்து கோரி மீட்டிலு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் வந்து இதோடைய இதோடைய வீடியோவை நான் என்னுடைய சேனலில் போட்டேன். நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணுங்கள். அப்புறம் கை முறுக்கு, கை முறுக்கு கூட பண்ணணுன்னா ஈஸியாக டக் டக்குன்னு கையிலேயே நாங்கள் சுற்றி எடுத்துருவோம். அதுக்கப்புறம்தான் எங்கள் பாட்டி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, கையிலேயே அவங்க சுற்றி சுற்றி அந்த அந்த கை மிஷின், அந்த இப்போ கையில் நம்ம சுற்றுறோம் இல்லையா, முறுக்கு சுற்றுற அச்செல்லாம் அப்போல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி கையிலேயே நாங்கள் சுற்றி எடுத்துடுவோம். இப்போ நிறைய இந்த மாதிரி கை முறுக்கு பண்ணுறதுக்கான மிஷின்ஸ்லாம் நிறைய வருது. என்ன இருந்தாலும் நம்ம கையில் செஞ்சு பண்ணுறது தான் எப்போவுமே நல்லது. அது வந்து கைக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கூட இருக்கும். இப்போ வந்து இந்த கை முறுக்குக்கு வேறு விதமாக கூட செய்யறதுக்கான ஒரு மிஷின், குட்டி மிஷின் வந்துடுது. இது வந்து நூறுரூபா தான். ஆனால் இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போயிட்டு பாருங்கள். அப்படியே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா அந்த ரெசிபியை பண்ணிவிட்டு அது எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் எங்களுக்கு அது உற்சாகமாக இருக்கும். எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஸ்வீட்டும் ஸ்நாக்ஸும் நம்ம வீட்டிலையே செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கறத பழகுங்க. Thank you.